அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் குஸ்காங்க. இது ஒரு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாம், இல்லை ஒரு அக்கேஷன் டேஸில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ 10 போல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 4 பச்சை மிளகாய், கைப்பிடி கொத்தமல்லி, கைப்பிடி புதினா. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் வைங்க, 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 6 போல் ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு அதாவது அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சலையே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதம் வரட்டும். இது கோல்டன் ப்ரௌன் வரணுன்ற அவசியம் கிடையாது. இப்போது நம்ம அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லியை சேர்த்துட்டு பச்சை மணம் போக நல்லா வதக்கி விடலாம். ஒரு தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இன்றைக்கி நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசி 2 டம்ளருக்கு 4 டம்ளர், 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் அரை லெமனை புளிச்சு விட்டுறலாம். புளிச்சு விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க வைங்க. ஏற்கனவே பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை நல்லா வடிகட்டி இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் அதில் சேர்த்துக்கலாம். கைப்பிடி புதினா கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டுருங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு. ஒரு தோசைக்கல்லை நம்ம வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் தோசைக்கல்லை 2 நிமிஷம் ஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம குஸ்கா செஞ்ச இந்த பாத்திரத்தை எடுத்து தோசைக்கல் மேலே வச்சுட்டு சிம் பண்ணிவிட்டு 15 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணுங்கள். 15 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா பொல பொலன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ 2 வாழை இலையை கட் பண்ணி இதில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ணிக்கலாம். மட்டன், சிக்கன், எக் கிரேவி, வெஜிடேரியன்ஸாக இருந்தால் பொட்டேட்டோ மஷ்ரூம் கிரேவியில் சர்வ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.